ஜெகத்குருவே சரணம். திக்கற்றோருக்கு தெய்வமாய், இருண்ட வாழ்வின் ஒளிவிளக்காய், வாடியோரின் வாழ்வில் வசந்தத்தை வாரி வழங்கும் எம் குருராஜா, பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடைப்பட்ட சொற்ப வாழ்வில் இமைப்பொழுதும் உம்மை மறவா வரம் வேண்டுகிறோம். உம்மை வணங்கியோர் வாழ்வில் வளம் சேரட்டும், உம்மை துதிப்போரின் துன்பங்கள் தூசாகட்டும். இப்பிரபஞ்ச உலகின் நிஜ நாயகனே, இவ்வுலகில் உள்ள அனைத்துயிரும் வாழ்வாங்கு வாழ உம்மை பிரார்த்திக்கிறோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிக்காக அவங்களுடைய கருத்துக்களை, அந்த விமர்சனங்களை தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கீங்க. அன்பு நெஞ்சங்களாகிய உங்கள் அனைவருக்கும், தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் எல்லாருக்கும் நம்முடைய sri raghavendra vijayam சேனலின் சார்பாக என்னுடைய ஆத்மார்த்தமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நான் வந்து ஒரு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கேங்க, ஆறாம் கிளாஸ். அப்போ அந்த சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது என்னென்னா, காலையில் ஆக்சுவலாக நைன் ஃபார்ட்டி ஃபைவ் தான் ஸ்கூலு. வீட்டிலேருந்து ஒரு ஃபைவ் சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ் போனோம், பஸ்ஸில் தான் போனோம். பஸ்ஸில் போயிட்டு இறங்கி அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போனோம். நைன் ஃபார்ட்டி ஃபைவ் ஸ்கூலுக்கு என்ன பண்ணுவோன்னா, ரொம்ப சீக்கிரமாக கிளம்பி போயிடுவோம் வீட்டிலேருந்து. ஏன் சீக்கிரம் போவேன் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் பேக் ஸ்ட்ரீட்டில் வந்து ஒரு ஒரு பையன் ஒருத்தர் இருந்தான். அவன் வந்து எனக்கு ஒரு நண்பன். அவன் வந்து வேற ஒரு ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தான். அவனுடைய ஸ்கூல் வந்து eight thirty eight thirty to eight forty ஃபைவ்க்குள்ளே போனோம். அவன் என்ன பண்ணா, ரொம்ப ஃப்ரெண்டாக இருந்ததுனால, அவன் என்னை விட ரொம்ப ஜூனியர் தான் இருந்தால் கூட அவன் என்ன பண்ணா, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு ஒவ்வொரு நாளும் காலையில் அவன் சீக்கிரம் எயிட் ஓ கிளாக்லாம் வந்துடுவான். எட்டு மணிக்கெலாம் கிளம்பி பஸ்ஸை பிடிச்சி சீக்கிரம் போயிடுவான். அவன் அங்கேருந்து வேற ஒரு பஸ்ஸு பிடிச்சி போயிடுவான். நான் என்ன பண்ணுவேன், அங்கேருந்து ஒரு இடத்துலேருந்து நடந்த ஸ்கூல் சீக்கிரம் போயிடுவோம். ஒரு half an hour forty five minutes முன்னாடியே ஸ்கூல் போய் ரீச் ஆகிடும். இப்படியே தான் டெய்லி நடக்கும். ஆனால் அந்த மாதிரி நடக்கும்போது தாங்க ஒரு இன்சிடெண்ட். அப்போ நடந்து போகும்போது பார்த்தா அந்த வழியில் வந்து அந்த பஜார் ரூட் வழியாக தான் போனோம். அங்கே வந்து ஒரு புக் ஸ்டோர் இருக்கும், விவேகானந்தா புக் ஹவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம ஊரில் வந்து ஒரு புத்தக கடை, நிறையா புக்ஸ் இருக்கும். அது ஏதோ தெரில, அந்த சின்ன அந்த அந்த டைம்லேயே வந்து எனக்கு புக்ஸ் மேலெலாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், படிக்கணும், இது என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு. நான் ஒரு அளவுக்காவது இந்த அளவுக்கு பேசுறதுக்கும் இந்த மாதிரி ஏதோ ஒரு சிந்தனைகள் தெரிந்த அளவு ஒரு இமி அளவாவது உங்களிடம் சொல்லி கொண்டு இருக்கிறதுக்கும் gururajar மீது பக்தி பண்ணுறதுக்கும் ரொம்ப அடிப்படை காரணமாக இருந்தது வந்து புத்தகங்கள் தான். அந்த புத்தகங்கள் படித்ததன் வாயிலாகத்தான் அந்த மனதானது, அந்த அறிவானது தூண்டப்பட்டு அடுத்த கட்ட சிந்தனை, ஆங்கிள் ஆஃப் தாட் அப்படின்றது மாறுச்சு. அது எப்படின்னா, அந்த ஸ்கூல் போகும்போது அந்த கடைகள் பஜாரில் இருக்கும், வெளியே இருக்கும், நிறைய புத்தகங்கள் வச்சுருப்பாங்க. அது நின்று கொஞ்ச நேரம் நான் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேன், என்னென்ன புக்ஸ் இருக்குது அப்படின்ட்டு. நிறையா புக்ஸ் இருக்கும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா விவேகானந்தருடைய புக்ஸுங்க, இந்த வீரமுரசு, வெற்றி முரசு, ஞான முரசு, அது வந்து இருபத்தைந்து பைசா தான், ஒரு கையடக்க பதிப்பாக இருக்கும். அது வாங்கி பாக்கெட்டில் வச்சுக்கலாம். அந்த மாதிரியான புத்தகங்கள் தான். ஏன்னா காசு அவ்வளோதான் இருக்கும், எவ்வளோ எடுத்துகிட்டு போக முடியும் ஸ்கூல் போகும்போது அந்த பீரியடில்? ஒரு ஐம்பது காசு எடுத்துகிட்டு போகலாம், இருபத்தஞ்சு காசு, அது கூட ரெண்டு நாள் மூணு நாள் சேர்த்து வச்சு ஏதாவது ஒரு புத்தகங்கள். அந்த வீரமுரசு, ஞான முரசு, வெற்றி முரசு இதெல்லாம் படிக்கும் பொழுதுதான் உலகத்தோட பார்வை வந்து அந்த குறு ஒரு துளி அளவாவது மாறுச்சு, ஒரு மாறுபட்ட கோணம் வந்தது. வாழ்க்கையோடைய நிலையாமை, இது வந்து இந்த இருப்பு வந்து ஒரு நிரந்தரமான இருப்பு இந்த இடத்துல கிடையாது. இந்த நிரந்தரம் இல்லாத இந்த வாழ்க்கைக்கு தான் மனிதர்கள் வந்து ஒருவரை ஒருவர் ஏமாற்றுகிறார்கள், ஏய்ச்சி பிழைக்கிறார்கள், பொய் சொல்கிறார்கள், மற்றவரை வஞ்சிக்கிறார்கள். பல்வேறு இன்னல்களும் துன்பங்களும் இந்த வாழ்க்கை நிலை இப்படியே இருக்குதுன்னு நினைக்கிறதுனாலதான் மக்களுடைய இந்த போராட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வஞ்சகத்தன்மை, இந்த சூதுத்தன்மை எல்லார்கிட்டையும் சொல்ல நான் பெரும்பாலான இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது அந்த நேரத்தில் ஒரு சிறு பொறி தட்டியது அந்த நேரத்துல தான். அப்ப அந்த நேரத்தில் நான் அந்த அவ்வளவு சீக்கிரம் போறதுக்கு காரணமா இருந்த அந்த நண்பருக்கும் அந்த புத்தக கடைக்கும் இந்த துளி அளவாவது இந்த இடத்தில் பேசுறதுக்கு உண்டான ஒரு சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கால சூழ்நிலைக்கும் அதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கும் என்னுடைய ஆத்மார்த்தமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இது கமிங் டு the point, அந்த கதைக்கு வர காலையில போயிடுவேங்க. போயிட்டு ஸ்கூல்ல சும்மா தான் உட்காந்துருப்போம். அங்கே வேற ஒரு பையன் வருவான். ஏன்னா நைன் ஃபார்ட்டி ஃபைவ் தான் ஸ்கூல். வேற ஒரு பையன் வருவான், உட்காந்து பேசிட்டு இருப்போம், இல்லை ஏதாவது விளையாடிட்டு இருப்போம். நாங்கள் அந்த மாதிரி கொஞ்சம் சீக்கிரம் போறதுனால அந்த இடத்துல என்ன ஆகும்னா, என்சிசி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஸ்கூல்ல அந்த என்சிசி இருக்கும், இந்த நேஷனல் கெடட் கார்ப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த என்சிசி பயிற்சி நடக்கும் வாரத்தில் ரெண்டு நாள். அந்த பயிற்சி முடிச்சுட்டு நாங்கள் அங்கே உட்கார்ந்துட்டு இருக்க நேரத்தில் பார்த்தா அந்த பயிற்சி முடித்த அந்த ஸ்டூடெண்ட்ஸ், அந்த என்சிசி பீப்புளெலாம் என்ன பண்ணுவாங்க, வெளியில டயர்டாக வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு சிற்றுண்டி கொடுப்பாங்க அந்த நேரத்தில். அது ஏதாவது ஒரு ஒரு சிற்றுண்டி, ஒரு பொங்கல் அப்படின்னா ஏதாவது ஒரு உப்புமா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு பலகாரம் ஒன்று ஒரு சின்ன பொட்டலத்தில் கொடுப்பாங்க. ஏன் பக்கத்தில் உட்காந்துருக்க நண்பன் அந்த பாப்பா நானும் பார்த்துட்டு இருப்போம். இப்போ அவங்க காலையில் வந்து அதை சாப்பிடும்போது போய் பக்கத்தில் உட்காந்து சாப்பிடுவாங்க. இது என் நண்பனுக்கு என்னன்னா, எப்படியும் அந்த அந்த பொங்கல் வாங்கணும், அங்கே போயிட்டு அந்த உப்புமா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து ஒரு ஆசை. என்கிட்ட அவன் கேட்டான், நாம் நெக்ஸ்ட் இயர் வந்து நமக்கு அந்த பீரியட் நம்ம டைம் வரும்போது அந்த எயித்து நைன்த்து நம்ம வரும்போது கண்டிப்பாக நம்ம என்சிசியில் சேர்ந்து ஆகணும் அப்படின்னு சொன்னான். நான் ஏன்டா அப்படின்னு கேட்கும்போது, நாமளும் வந்து இந்த மாதிரி போயிட்டு இந்த மாதிரி பண்ணால் நமக்கு வந்து பொங்கல் கொடுப்பாங்கல்ல, இந்த மாதிரி உப்புமா சாப்பிட்லாம்ல காலையில் வந்து அப்படின்னு சொன்னான். நான் சொன்னேன், நீ வந்து பக்கத்தில் இருக்க, நீ ஏதோ சீக்கிரம் வந்துடுறீங்க, நான் கொஞ்சம் தூரத்துல இருந்து வரேன், எனக்கு கிளம்பி வர்றதுக்கே டைம் எடுத்துக்கோ, என்னால் எப்படி சேர்றதுன்னு சொல்லிட்டு சும்மா ஜஸ்ட் பேசிட்டு வந்துட்டோம். இது அந்த அந்த நாட்கள் கடந்த பிறகு அந்த என்சிசி சேர்றதுக்கு உண்டான அந்த டைம் வந்தது. அது வரைக்கும் தொடர்ந்து அந்த நண்பனுக்கு வந்து இது எண்ணத்திலிருந்து அந்த அவங்க இன்வைட் ஸ்கூலில் கூப்பிடுறாங்க, ஜாயின் பண்ணுறவங்களாம் ஜாயின் பண்ணலான்னு சொன்னோன்னே அவரும் என்னை வற்புறுத்தி என்ன பண்ணாரு, அந்த எயித்து நைன்த் வரும்போது அதுக்குள்ளே போயிட்டு என்சிசியில் போய் ஜாயின் பண்ணிட்டோம். என்சிசி ஜாயின் பண்ணால் சந்தோஷம் தான், ட்ரெஸ்லாம் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் மார்ச் பாஸ், அதுக்கப்புறம் வரிசையில் நிற்க வச்சாங்க. ஃபர்ஸ்ட் நாள் கிளாஸில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அது எவ்வளோ பெரிய பயிற்சி இல்லை. நாட்டுக்காக போராடக்கூடிய நிறைய இராணுவ வீரர்கள் இருக்காங்க. நம்மளாம் இங்கே ஜாலியாக இருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கோம், மகிழ்ச்சியாக இருக்கோம். ஏதோ ஒன்று அவரவர்கள் வீட்டுக்குள்ளே இருந்தாலும் கூட இந்த இராணுவ வீரர்கள் அப்படிங்கிறவங்க அவங்களுடைய குடும்பத்தை விட்டு, பிள்ளைகளை விட்டு தொலை தூரத்தில் போயிட்டு ஏதோ ஒரு இடத்துல ஏதோ நாட்டு மக்களுக்காக இங்கு இருப்பவர்கள் சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர்களுடைய வேலையை நாட்டின் கடமையாக செய்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமா raghavendra vijayam அவர்களுக்காக தலை வணங்குகிறது. இந்த நேரத்தில் நம்ம சேனல் சார்பாக அவர்களுக்கு என்னுடைய ஆத்மார்த்த வணக்கங்களை உங்கள் அனைவரின் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன். அது ரொம்ப டஃப்புங்க, அது உண்மையிலேயே ரொம்ப கஷ்டம். அதாவது என்ன கஷ்டம் நான் சொல்றேன்னா, அந்த பிரிவு ஒரு குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போயிட்டு அவங்க அங்கே போயிட்டு வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டு மாதம் லீவு, ஆறு மாதம் பொறுத்து வர்றது அப்படிங்கிறது பல்வேறு சிரமங்களுக்கிடையே அனைத்தையும் தியாகம் செய்து விட்டு தான் அந்த இடத்தில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நிச்சயமா நீங்க கூட எங்கேயாவது பஸ்ல போகும்போதோ இல்லை வேற ஏதாவது வந்து இந்த இராணுவ வீரர்களுக்கு உதவி செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு வாய்க்குது அப்படின்னா நிச்சயமா அதை வந்து அது போஸ்ட்போன் பண்ணாதீங்க, தள்ளி போடாதீங்க. நமக்கு ஏன் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு லைன்ல நிற்கிறோம், ஒரு ராணுவ வீரர் வர்றாருன்னா அவருக்கு ஒரு இடம் கொடுங்க. இல்லை ஒரு பஸ்ல போறீங்க, ஒருத்தர் வர்றாருன்னா இடம் கொடுங்க. ஏதோ ஒரு ஒரு சின்ன சேவை, இதனை கருத்தில் கொண்டு கண்டிப்பா நம்ம அதை செய்யணும். இது ஒரு சின்ன கருத்தாக நிறுத்துறேன். அதனுடைய ஒரு துணை அமைப்பு தானே வந்து அந்த என்சிசி. ஸோ அந்த இதில் வந்து நாங்கள் ஜாயின் பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் நாள் வந்து பயிற்சி நடக்குது, ரெண்டாவது அடுத்த கிளாஸ் போகும்போது ஒரு பயிற்சி நடக்குது. நண்பன் விருப்பப்பட்ட மாதிரியே வந்து அந்த பொங்கல் வாங்கணும், நானும் வாங்குறேன், சாப்பிட்றோம், இப்படியே போயிட்டே இருக்குது. இது நாட்கள் நகர நகர என்ன ஆகுதுன்னா அந்த பயிற்சியினுடைய கடுமை அதிகரிக்கிறது. என்ன கடுமை அதிகரிக்கிறதுனா, மார்ச் பாஸ் ஒரு பக்கம் போகும், ஒரு பக்கம் கிரவுண்டு சுற்றி வாங்கன்னுவாங்க, ஒரு பக்கம் க்ளீன் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. கண்டினியூஸாக half an hour forty five minutes நீங்கள் மார்ச் பாஸ்லேயே இருக்கணும்னு சொல்லுவாங்க. போயிட்டு இருந்து கிரவுண்டு வந்து அது நிறைய அது நிறைய எக்ஸசைசஸ் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். சரி, இருந்தாலும் பொருட்படுத்தி கொண்டு அது ஒரு சின்ன நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்களாக இருந்தாலும் நடந்துகிட்டே இருந்தது. ஒரு நாள் என்னாச்சுன்னா, அந்த நம்ம ஃப்ரெண்டு வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, அவன் வரல. அவன் வந்து வேற ஒரு குரூப்பு, நான் வேற ஒரு குரூப்பில் இருந்தேன். இது இப்படியே போயிட்டே இருக்கு. இந்த உடைய சிரமங்கள் யாரும் பகிர்ந்துக்கல. என்னமோ போனோம், பொங்கல் சாப்பிட்றோம், அது மட்டும்தான் வந்து ஞாபகமாக இருந்ததை தவிர இது இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அதை யோசிக்கல. அதுக்கு அதன் பின்பு என்னாச்சுன்னா, அவன் ஒரு நாள் வெயிட் பண்ணிட்டு இருக்கான், அவன் வரல. என்னடா இன்னும் வரலையா அவன் லைனில் நிற்கிறதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தா அவன் வந்து ஏதோ ஒரு சின்ன பனிஷ்மெண்ட் அவனுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு யூனிஃபார்ம் வந்து சரியாக அயன் பண்ணிட்டு வரல அப்படிங்கிறதுக்காக வந்து ஏதோ ஒரு சின்ன பனிஷ்மெண்ட், அந்த கிரவுண்டை வந்து ஒரு ஃபைவ் டைம்ஸ் நீ சுற்றி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாரும் பொங்கல் வாங்கலாம் வாங்கிட்டு போயிட்டாங்க. நான் அவனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அவன் அஞ்சு ரவுண்டு சுற்றிட்டு ரொம்ப டயர்டாக வந்தான், ஒரே வியர்த்து விறுவிறுக்க. நான் அப்போதான் வந்து நாங்கள் முதல் முதலில் அன்று பேசியதும் இன்னைக்கு நான் அவனை பார்க்குறேன். பொங்கல் வாங்கிட்டு உட்கார்ந்து ஒரு இடத்துல திறந்து இப்போ நினைக்கும் போது பார்த்தா அது ஞாபகம் வருது, இதற்காகத்தான் ஆசைப்பட்டாயா பாலகுமாரா அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருந்தேன். அவனை ஒன்றும் சொல்லலை, மௌனமாகவே அந்த நிமிடங்கள் கழிந்து விட்டது அந்த நேரத்தில். அதுக்கப்புறம் எல்லாம் முடிச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக சர்டிஃபிகேட் வாங்கி அதில் வெளியில் கேம்ப்லாம் போயிட்டு ரொம்ப ஒரு மறக்க முடியாத அனுபவங்களாக நடந்தது.
இந்த கதை ஏன் நான் சொன்னேன்னா, நாம் எல்லாரையும் பார்க்கும்போது அந்த குறிப்பிட்ட கிளைமாக்ஸ் காட்சியை மட்டும்தான் பார்க்குறோம். ஒருத்தர் பெரிய ஆளா இருக்கிறாரு, ஒருத்தர் கார்ல வராருன்னா அதை மட்டும் தான் பார்க்குறோம். ஒருத்தர் நல்லா வியாபாரம் பண்ணி ஒரு கடையில் உட்காந்துருக்காருன்னா அதை மட்டும் தான் பார்க்குறோம். ஒருத்தர் நல்லா படித்து தேர்ச்சி பெற்று மிகப்பெரிய ஆஃபீஸராக உட்கார்ந்துருக்காருன்னா அதை மட்டும் தான் பார்க்குறோம். ஆனால் அதற்கு முன்னால் அவர்கள் ஆற்றிய செயல்பாடுகள், அதற்கு அந்த நிலையை அவர்கள் அடைவதற்கு உண்டான அந்த உழைப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்குதுங்க அந்த இடத்துல. அந்த உழைப்புகள் நோ பெயின் நோ கெயின், அதற்குண்டான விலை கொடுக்காவிட்டால் எதுவுமே இந்த உலகத்திலிருந்து பெறவே முடியாது. யாரோ ஒருத்தர் கோடியில ஒருத்தர் இருப்பாங்க, எதுவுமே பண்ணாம சும்மா வந்து அப்படி போனவங்க, அது கூட வந்து ரொம்ப ரேர் தான். So no pain no gain, நாம் என்ன விதைக்கிறோமோ அதை எடுக்கிறோம். அதனால ஒருத்தர் உயர்ந்தவர்களாக இருக்கும்பொழுது அவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சிரமம், இந்த வாத்து இருக்கு இல்லைங்களா, வாத்து நம்ம பார்க்கும்போது தண்ணியில் அப்படியே இருக்க மாதிரி தான் இருக்கும். அப்படியே நகர்ந்து அப்படியே ஸ்லோவாக போகும், அப்படியே வரும், அப்படியே நின்றுட்டு இருக்கும். ஆனால் அது அப்படியே இல்லை, அதனுடைய கால்கள் உள்ளே அசைந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய கால்கள் தொடர்ந்து அசைந்து கொண்டிருப்பதால் தான் அது அந்த இடத்துல நிற்குது. அது எப்போ கால்களை அசைக்க நிற்கிறதோ அப்பவே நிச்சயமா அந்த இடத்தில் வந்து அந்த இடத்தில் மிதப்பதற்குண்டான வாய்ப்புகளே கிடையாது. ஸோ அதனால உழைத்தால் அதற்குண்டான வெகுமதிகளை பெறலாம். இதுல கடவுள் பக்தி என்ன ஆகுதுன்னு கேட்டால், நீங்கள் கடவுள் பக்தியோ guru bakthi யோ வைத்து நம்முடைய பூரண உழைப்பை ஒரு இடத்துல தரும் பொழுது, நீங்கள் படிக்கட்டுகள் ஏறிதான் ஒரு மாடியை நீங்கள் அடைய வேண்டும் என்ற சூழ்நிலை இருந்தால் கூட, குருமார்களுடைய அருளும் தெய்வத்துடைய அருளும் உங்களுடைய பக்தியும் ஒன்று சேர்த்து அந்த படிக்கட்டுகளை உங்களுக்கு எக்ஸ்லேட்டரா மாத்தி தரும். இன்னும் தீவிர பக்தி, நம்ம gururajar போன்ற மகான்களிடம் நீங்கள் ஒரு ஒரு அர்ப்பணிப்புட பக்தியை வச்சிருந்தா லிஃப்ட்ல தான் போகணும் அதோட லைஃப்ல. அந்த மாதிரி சென்ற பக்தர்கள் நிறைய பேரை நான் பார்த்திருக்கிறேன். தங்களுடைய வாழ்வை வெகு சாதாரணமாக ஸ்டார்ட் பண்ணி எதுவுமே இல்லாமல் பூஜ்யத்தில் துவங்கி இன்று மல்டி மில்லியனர்களாக ஆகி இருக்கக்கூடிய நிறைய பக்தர்கள் இருக்கிறார்கள், அமைதியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அமைதி அப்படிங்கிறது அதுல இன்னும் ரொம்ப அது முக்கியமாகப்படுகிறது. நம்ம அந்த அகங்கார விருத்தி அப்படின்வாங்க, அந்த ஒரு வேர்டு அகங்கார விருத்தி. நாம் செய்யக்கூடிய எந்த செயல்களும் அகங்கார விருத்தி ஆகிவிடக்கூடாது. இப்போ பக்தியிலே பார்த்தீங்கன்னா, நான் டெய்லி ஒரு ஆயிரம் முறை வந்து குரு ஸ்தோத்திரம் சொல்கிறேன், இல்லை வந்து ராகவேந்திர சுவாமிகள் பற்றி அவருடைய நாமத்தை சொல்கிறேன், இல்லை அவரை பற்றி எழுதுறேன், இல்லை அவருக்காக பூஜை புனஸ்காரங்கள் செய்கிறேன்னா, அது அன்றோடு நடந்தது அன்றோடு முடிந்து விட்டது, அவருக்கு அர்ப்பணிச்சுட்டு அதோடு முடிஞ்சிருச்சு. நான் திருப்பதிக்கு மாசத்துக்கு ஒரு முறை போயிட்டு வரேன், ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், போயிட்டு வரேன்னு வச்சுக்கோங்க, நடந்தே போயிட்டு வரேன் அப்படின்னா கூட அது அன்று செய்தது அன்றே முடிந்து விட்டது, அன்றே அவருக்கு அர்ப்பணிப்பாகிவிட்டது. நாம் தொடர்ந்து அதை சேர்த்து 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 வைத்து நம்முடைய மனதில் தேக்கி வைத்துக் கொண்டு நம்முடைய அகங்காரத்தை விருத்தி செய்வதற்கு உண்டான ஒரு காரணியாக அவற்றை பயன்படுத்தக்கூடாது. சரி, பயன்படுத்தினா என்ன சார் ஆகும்னா, பயன்படுத்தினா மைனஸ் மார்க் நமக்கு கிடைச்சிட்டே இருக்கும். அது எல்லாமே மறந்துடணும். உண்மை. இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு காணொலி பார்த்தேங்க, இப்போ ஜஸ்ட்னா ஒரு ஒரு காணொலி. அது என்னன்னா, ஒரு இவர் ஒரு சினிமா நடிகர், ஒரு நல்ல கருத்து தான் அது. இளவரசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடிகர் இருக்கார். அவர் நிறைய திரைப்படத்தில் பார்த்துருக்கலாம். அவர் ஒரு சின்ன ஒரு ஒரு காணொலியில் பேசுகிறார். என்ன சொல்கிறாருன்னா, ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடந்துதான். அந்த ஃபங்க்ஷனில் வந்து அந்த ப பழம்பெரும் நடிகர் திரு நாகேஷ் சார் அவர்கள், அதுக்கப்புறம் திரு வி எஸ் ராகவன் ஐயா அவர்கள், இவங்கெல்லாம் வந்திருந்தாங்களாம். புதியவர்கள் நிறைய பேர் வந்திருந்ததுனால எல்லாம் வந்து அந்த ஃபங்க்ஷனில் தொடர்ந்து இல்லாமல் எல்லாரும் எழுந்து போயிட்டாங்களாம். இவங்க ரெண்டு பேரும் தனியாக உட்கார்ந்து இருந்தாங்களாம். அப்போ இந்த இளவரசு, திரு இளவரசு அப்படிங்கிற அந்த நடிகர் ரெண்டு பேரும் தனியாக உட்காந்துருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போயிட்டு கேட்டிருக்காரு, ஐயா இதெல்லாம் சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஏதோ குடிக்கிறதுக்கு என்ன எடுத்துட்டு வாங்க, காஃபி டீ ஏதோ கேட்டிருக்காங்க. இவர் போயிட்டு ஏதோ குடிக்க கொண்டு வந்திருக்காரு. அப்போ சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அப்போ இந்த இளவரசு வந்து அவர்கிட்ட கேட்டிருக்காரு, அவங்க கிட்ட என்னன்னா, எதிர்காலத்தின் சேமிப்பு அப்படிங்கிறது கடந்த காலத்தின் நினைவுகளா அப்படிங்கிற மாதிரி ஒரு சொற்றொடர் அது. எதிர்காலத்தினுடைய சேமிப்பு, எதிர்காலத்தில் நம்ம நினைச்சு நினைச்சு பார்க்க பார்த்து சந்தோஷப்படுறது அப்படிங்கிறது கடந்த காலத்து நினைவுகளா அப்படின்னுட்டு திரு நாகேஷ் சார் அவர்களிடம் இவர் கேட்கிறார். அவர் உடனே என்ன பண்ணிருக்காரு, அவர்கிட்ட கேட்டிருக்காரு, அவர்கிட்ட உங்களுக்கு எத்தனை நாள் ஷூட்டிங் நடக்குது அப்படின்னு கேட்டிருக்காரு. எத்தனை நாள், ஒரு மாசத்துல எவ்வளோ நாள் நீங்கள் ஷூட்டிங் போவீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அவர் உடனே என்ன சொல்லியிருக்காரு, நான் வந்து ஒரு பதினஞ்சு நாள் போவேங்க ஷூட்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த இளவரசு, திரு இளவரசு அப்படிங்கிற ஐயா அவர்கள், நடிகர் அவர்கள். அவர் என்ன சொல்லியிருக்காரு, திரு நாகேஷ் சார் என்ன சொல்லியிருக்காரு, எனக்கு ஷூட்டிங்கே கிடையாது இப்போ அப்படின்னு இருக்காரு, எனக்கு வேலை இல்லை அப்படின்னு இருக்காரு. உடனே இவர் இந்த இளவரசு அவருக்கு என்ன ஆயிட்டு இருக்கு, ஐயோ நம்ம இவர்கிட்ட வந்து ஒரு தவறான கேள்வி கேட்டுட்டோமா, அவர் பெரிய ஜாம்பவான் நடிகர் இல்லையா, அவர்கிட்ட ஒரு தவறான கேள்வி நாம் எழுப்பி விட்டோமா அப்படிங்கிற ஒரு டவுட்ல தயங்கி தயங்கி இருந்திருக்காரு. அப்போ அவர் சொல்லியிருக்காரு, அப்ப நான் வந்து திருவிளையாடல் தர்மியையும் தில்லானா மோகனாம்பாள் வைத்தியையும் அந்த இரண்டு கதாபாத்திரங்களையும் என்னுடைய மனதிற்குள் நான் இன்னமும் நினைத்து கொண்டிருந்தால் நான் உன்னிடம் பேசியே இருக்க மாட்டேன், பேசவே முடியாது, பேசவே மாட்டேன். ஏன்னு கேட்டால் அது அவ்வளோ பெரிய ஜாம்பவான் நடிகராக இருந்திருக்கிறார் அவர் அந்த அந்த டைம்ல. எப்பவுமே அவர் அப்படிதான் பட்டா. அதையே நான் எண்ணத்துக்குள் அப்படியே வச்சுன்னு இருந்தேன்னா, திருவிளையாடல் தர்மியாகவும் நம்முடைய தில்லானா மோகனாம்பாள் திரைப்படத்தினுடைய வைத்தி அப்படின்ற கதாபாத்திரம், இரண்டு கதாபாத்திரங்களையும் நான் மனதிற்குள்ளாக இன்னுமே நினைச்சிட்டு இருந்தா நான் உன்னிடம் பேசியிருக்க மாட்டேன், எல்லாத்தையும் மறக்க கத்துக்கணும் அப்படின்னு மிகப்பெரிய தத்துவத்தை உதிர்த்திருக்கிறார். இது கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, இது நிச்சயமா அந்த மாதிரி தான் அந்த அகங்கார விருத்தி இதெல்லாம் நம்ம அவர் கிட்ட கிட்ட நெருங்குதலுக்கு உண்டான தடைகள், சின்ன சின்ன மைனஸ் மார்க்குங்க. இப்போ ஒரு நீட் எக்ஸாம் இருக்கு, எக்ஸாம் எழுதுறாங்க, இத்தனை பாயிண்ட்ல போச்சு. இல்லை ஒரு ஜேஇ எக்ஸாம் எழுதுறாங்க, இல்லை மிகப்பெரிய ஒரு ஒரு சர்வீஸ் எக்ஸாம் எழுதுறாங்க, சார் இத்தனை பாயிண்ட்ல போச்சு சார் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு உண்டான கரெக்ஷன்ஸ்லாம் பண்ணிட்டு தானே நம்ம வந்து அடுத்தடுத்த நம்மளுடைய நோக்கங்கள் சென்று கொண்டிருக்கிறது. இந்த அகங்கார விருத்தியெல்லாம் ஒரு சில காரணங்களாக இருக்கிறது. முடிந்தவரை இயன்றவரை நாம் அதையெல்லாம் கண்காணித்து அவற்றை அப்பொழுதுக்கு அப்பொழுதே அதை வந்து நிர்மூலமாக்கி விட வேண்டும். அப்படியே பஸ்பம் பண்ணிடணும். அதை பஸ்பம் பண்ணிட்டு ஒவ்வொரு நாளும் புதியதாகத்தான் நாம் gururajar ஐ பார்க்க வேண்டும், அவரை வணங்க வேண்டும். எப்பொழுதுமே அதே அந்த அந்த ஃபோர்ஸோடவே இருக்கணும் அவர்கிட்ட. நம்மளுடைய பக்தி அப்படின்றது ஆழமான பக்தியாக இருக்க வேண்டும். ஒரு நண்பர் ஒருத்தர் இருக்காரு பெங்களூர்ல, திரு ரங்கநாதன் அவர்கள், ஒரு அற்புதமான நண்பர். எப்போ தொலைபேசியில் பேசுவார். நம்ம ப்ரோக்ராம்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அன்பு நெஞ்சம். அவர் திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணி, அவர் ஒரு ஐடியில் பணிபுரிகிறாரு. அவர் ஒரு நாள் கால் பண்ணி என்கிட்ட பேசிகிட்டே இருந்தார். சார், நான் வந்து ஜெயநகர் ஃபிஃப்த் பிளாக்ல இருக்கேன், இங்கே ஒரு ராகவேந்திர சுவாமி கோயில் இருக்குது, நான் அடிக்கடி அந்த கோயிலுக்கு தான் சார் போவேன் அப்படின்னாரு. சரி சார், ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி சார். அங்கே வந்து வெளியில் வந்து ஒரு விக்கிரகம் வைத்திருக்கிறார்கள். அவர் சொன்னார், வெளியில் வந்து ஒரு விக்கிரகம் இருக்காங்க, சுவாமியோட விக்கிரகம். உள்ள rayaruடைய பிருந்தாவனம் இருக்குது, நிறைய பக்தர்கள் வருவாங்க, நேராக போவாங்க, அந்த பிருந்தாவனத்திற்கு போயிட்டு பூ பிருந்தாவனத்தை போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்துடுவாங்க. இந்த வெளியில இருக்கக்கூடிய gururajarுடைய அந்த திருவுருவ விக்கிரகத்திற்கு பக்தர்கள் கொண்டு வரக்கூடிய அந்த மலர்கள், புஷ்பங்கள் அதெல்லாம் அவருக்கு வைப்பாங்க, வச்சுட்டு போவாங்க, உள்ள போய் தரிசனம் பண்ணிட்டு வருவாங்க. இது காலையில இருந்து அப்படி நடந்துட்டே இருக்குமா. ஒரு பனிரெண்டு மணி வாக்கிலே ஒரு அம்மா ஒருத்தர் வருவாங்களாம், ஒரு நடுத்தர வயது பெண்மணி. அவங்க வந்து ஏதோ பணிபுரிகிறார்கள் அப்படின்னு தான் சொன்னார். அவருக்கு டீட்டெயிலாக சொல்லலை, அவங்க ஏதோ பணி புரிகிறாங்க சார், ஒரு நடுத்தர வயது தான் இருக்கும். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்களாம், அந்த டுவெல் ஓ கிளாக் வாக்கில் வந்து அங்கே இருக்கக்கூடிய புஷ்பங்களை எல்லாம் எடுத்து அதெல்லாம் ஓரமாக வச்சுட்டு ஒரு கூடையில் எடுத்து போட்டுட்டு gururajarுடைய கைகள் கால்கள் எல்லாத்தையும் அமுக்கி விடுவாங்களாங்க. குருராஜா ஆசீர்வதித்து ஆசீர்வதித்து உம்முடைய கைகள் வலிக்காதா? இது கை பிடிச்சு கை பிடி டெய்லி பண்றாங்களாம். தினமும் தினமும் அவருடைய gururajarுடைய கைகளை பிடித்து விடுவார்களாம். இதெல்லாம் கேட்கும் போது அப்போ எந்த அளவுக்கு ராயர் அவருடைய இருப்பை எந்த அளவிற்கு அந்த அம்மா உணர்ந்திருந்தா நித்தமும் இந்த காரியத்தை அவர்கள் செய்து கொண்டிருப்பார்கள் அப்படின்னு என்ன தோன்றுகிறது. அவர் இன்னும் பேசும்பொழுது என்ன சொல்வார், சார் ராயர் எப்பவுமே என் கூடவே இருக்கார் சார். இப்போ நேற்று கூட அவர் சொல்ற சொல்ற பாருங்க, அவர் அவர் சொல்ற எப்படி சொல்றாரு அப்படின்ட்டு, சார் நேற்று கூட என்னுடைய வோல்க்ஸ்வேகன் காரில் வந்து நான் வந்து வீட்டில் இருந்து ஆஃபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வந்துட்டு இருக்கேன், இரவு நேரம், வண்டியில் ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை ஆயிட்டு இருக்கு காரில். அவர் சொன்ன சாராம்சம் இதுதான். அது ப்ராப்ளம், ஏதோ ப்ராப்ளம், சரி இருந்தாலும் வீட்டுக்கு போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டு வந்துட்டே இருக்காரு. நிறைய டிராஃபிக்கான இடம் அந்த இடம். நடுவில் வரும்போது அந்த வண்டி வந்து நிற்கக்கூடிய ஒரு ஒரு சமிக்கை அவருக்கு தெரிஞ்சிருக்குது. வண்டி நிற்க போகிற மாதிரி ஒரு சிக்னல் அந்த வண்டியிலேருந்து ஏதோ ஒரு கிடைச்சிருக்கு. சரி எப்படியாவது வண்டியில ஓரம் தள்ளி நிறுத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வண்டியை எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே பொறுமையாக மெல்லமாக வந்து அந்த டிராஃபிக்லேருந்து விட்டு விலகி ஒரு ஓரத்தில் நிறுத்திட்டு இருக்காரு. ஏதோ பேட்டரி ப்ராப்ளம்னாரு. மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாமா ஸ்டார்ட் ஆகுமான்ட்டு ஒரே சந்தேகம் இருந்துட்டு சரி கம்பெனிக்கு கூப்பிட்டு சர்வீஸுக்கு கூப்பிட்டு கொண்டுட்டு போக சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணலாமான்னு ட்ரை பண்ணி சரி ஒரு முறை ட்ரை பண்ணி தான் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு rayaruடைய பக்தர்லாம் பார்த்தீங்கன்னா சதா சர்வகாலமும் அவரை நினைத்து கொண்டிருப்பவர்கள். எந்த பிரச்சனை எது எப்படி நடந்தாலும் ஒரு மெல்லிய ஓட்டமாக அடித்தளத்தில் அவருடைய உள்ளத்தில் gururajarஐ என்றென்றும் பிரார்த்தித்துக் கொண்டிருப்பார்கள். நம்முடைய பிரார்த்தனை சத்தியத்திற்கும் தர்மத்திற்கும் நியாயத்திற்கும் உட்பட்டு என்றென்றும் இருக்குமானால் நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய பிரார்த்தனை எப்பொழுதும் வெற்றி பெறும்.
அதுதாங்க பண்ணுவார் rayaru. வியாபாரத்தில் கூட சரிங்க, தொழிலில் கூட சரி, நீதியை, நியாயத்தை, தர்மத்தை நாம் கடைபிடித்து நியாயமாக செய்தால் gururajarே இதெல்லாம் உங்களுக்கு தான் அர்ப்பணம், நீங்க கொடுத்திருக்கீங்க இந்த வாழ்வு, உங்களை சதா உங்களை நினைத்து கொண்டு இந்த இளமை, இந்த இரத்த ஓட்டம், இந்த கேசம் எல்லாமே ஒரு காலத்தில் கடந்து போய்விடும், எதுவும் எனக்கு நிரந்தரம் கிடையாது. ஆனால் என் எண்ணம் இருக்குது இல்லையா, என்னுடைய புத்தி இருக்குது இல்லையா, என்னுடைய மனசு இருக்கு இல்லையா, உங்களை நான் கடந்த காலத்திலிருந்து நித்தமும் உங்களை துதித்து வந்து கொண்டிருக்கிறேன், அவையெல்லாம் என்னுடைய உள்ளத்தில் சேர்ந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய வாழ்நாளில் இறுதியில் நான் ஓய்வாக அமரும் பொழுது நிச்சயமா அவங்கள தான் குருராஜா நினைச்சிட்டு இருப்பேன். அதட்டி என் என்னுடைய குரல்கள், நான் என்னுடைய என்னுடைய அந்த ஜபர்தஸ்துன்றாங்க பாருங்க, என்னுடைய இது எல்லாமே இருக்கட்டும், ஓகே, இதெல்லாம் இருந்தா கூட இதெல்லாம் டெம்பரரி தான். நித்தமும் என்னுடன் உடன் இருப்ப போது உங்களுடைய பற்றிய சிந்தனைகள், உங்களிடம் நான் பண்ற தியானங்கள் அப்படிங்கிறத மறக்கக்கூடாதுங்க எப்பவுமே. அது எப்பவுமே வந்து நம்ம நம்ம உள்ளுக்குள்ள எப்பவுமே இருந்துட்டே இருக்கணும். அவர் கொடுத்துட்டு போறாருங்க, எல்லாம் என்ன வேணுமோ அவர் கொடுத்துட்டு போறாரு, அவருக்கு தெரியாததா? நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இல்ல வியாபாரத்துல நம்ம இப்படிதான் இருக்கணும், இந்த புத்திசாலித்தனத்துல தான் இருக்கணும்னா வேற ஒரு பக்கம் புட்டுன்னு போயிட்டே இருக்கும். அது நீங்க வந்து வியாபாரத்துல ரொம்ப புத்திசாலித்தனமா ஏமாற்றுதலை சூக்ஷமமாக வியாபாரம் லாபம் என்கின்ற நோக்கில் நாம் செய்யும் போது அது வேற ஒரு செலவை உங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கும். இதை அறியாமல் இருப்பவர்கள் தான் தொடர்ந்து இந்த மாதிரி ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள். அவங்களுக்கு தெரியாது அவங்களுக்கு ஆக்சுவலா இது. ஏன்னா அந்த வியாபாரங்கள் இதெல்லாம் படிப்படியே இப்படிதான் செய்யணும் அப்படிதான் செய்யணும்னு இருக்கு. நீதி, நேர்மை, நியாயம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தாலாம் இன்னைக்கு கரண்ட் பில் கட்ட முடியுமாங்க? இன்னைக்கு வேலையாட்களுக்கு சம்பளம் தர முடியுமா? அதெல்லாம் ஆயிரம் பேர் இருப்பார்கள். gururajar பக்தர்களாக நீங்கள் இருக்கும் பொழுது ஒரு வித்தியாசமான மனிதராகத்தான் நிச்சயம் இருக்க வேண்டும். ராயரின் அன்பும் அரவணைப்பும் அவருடைய வழிகாட்டலும் உங்களுடைய எண்ணத்தை நிச்சயமாக பூர்த்தி செய்து கொண்டே வரும். அப்ப இவர் வந்து உள்ளுக்குள்ள பிரார்த்தனை செஞ்சுட்டே இருக்காரு. rayaru வந்து அனுகிரகம் பண்ணுவார், அருள் பண்ணுவார்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருக்காரு. வண்டி வண்டி ஸ்டார்ட் பண்றாரு. ஸ்டார்ட் பண்ணுவோம், வண்டி மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிடுது. அவருடைய அந்த கார் மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிட்டோன்னே கார் எடுத்துட்டே வராரு. நல்ல மழை வேற பெஞ்சிட்டு இருக்கு. அவருக்கு ஒண்ணு வந்து வருத்தெல்லாம் எதுவுமே இல்லையா, வண்டி ஏதோ நிக்குது போகுதுன்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு ஆனந்தம், ஒரு சந்தோஷம் இருக்குது, எப்படியும் நாம போயிடுவோன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஒரு கம்பெனி கிட்ட வரும்போது மறுபடியும் வண்டி நின்றுடுது. வேற ஏதோ ஒரு கம்பெனி வண்டி அங்கேயே பார்க் பண்ணிட்டு இனி இந்த வண்டி எடுத்துட்டு நம்ம போக முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த செக்யூரிட்டி ஒருத்தர்கிட்ட கொஞ்சம் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அந்த காரில் அந்த காரை லாக் பண்ணிட்டு திரும்புறாராம். ஒரு ஏதோ ஒரு வண்டி ஒரு வண்டி சொன்னார், ஒரு கார், ஒரு மாருதி ஆல்ட்டோ ஒரு வண்டி பக்கத்தில் வந்து நிற்குதான். வந்து சார் நீங்கள் வாங்க வண்டியில் உள்ளே உட்காருங்க அப்படின்னு ஒரு குரல் வருதான். யாரா தெரியலேன்னு சொல்லிட்டு அந்த வண்டி உள்ள போய் உட்காடுறான். வண்டி உள்ள போயிட்டு உட்காந்தோன்னே நீங்கள் எங்கே போனோம் அப்படின்னு சொன்னோன்னே இவர் ஒரு விலாசம் சொல்கிறாராம். நானும் அங்கே தான் போகிறேன், நீங்கள் அந்த கோல்டன் ஃபிளாட்ஸ் தானே, வாங்க உங்களை ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கோல்டன் ஃபிளாட்ஸ்குள்ளேயே போயிட்டு நான் கீழ் ஃப்ளோரில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வண்டி விட்டுட்டு அந்த காருக்கு சொந்தக்காரர் வந்து பாபாய் சொல்லிட்டு உள்ளே போயிட்டாராம். இவர் மாடிக்கு போயிட்டாராம். அவர் என்ன சொல்றாருன்னா, சார் என் கூட யாரோ ஒருத்தர் இருக்கா மாதிரியே இருக்கு சார், என் தோல் தோல் மேலே கை போட்டுட்டு என்னோட கூட வந்து கூட்டிட்டு வர மாதிரியே இருக்கு. இங்கே எப்போ எனக்கு ஒரு ஏங்க அந்த மாதிரி மனோநிலையெல்லாம் வர எடுத்துன்னு வர முடியாதுங்க, அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அது அதெல்லாம் வராது. வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு என்னமோ பைத்தியக்கார சிந்தனை மாதிரி தெரியும் நான் சொல்றது. அது உணர்ந்து பார்த்தால்தான் தெரியும் அந்த சிந்தனையோடைய வலிமை என்ன அப்படின்னுட்டு. இவரு இவர் என்ன மென்டல் மாதிரி பேசிட்டு இருக்காரு? இல்ல, கிடையாது. அந்த உணர்வு, அந்த மனோநிலை அப்படிங்கிறது அது கொண்டுட்டு வர்றதே ரொம்ப கஷ்டம். எப்பவுமே rayaru என்னை பார்த்துட்டு இருக்காரு, என் கூடவே இருக்காரு எப்பவுமேன்னு சொல்லிட்டு உளப்பூர்வமாக உணர்தல் அப்படின்னு எப்படி உணர முடியும் உங்களால? உணர முடியுமா அந்த மாதிரி? அந்த உணர்தல் அப்படிங்கிறது பரிபூரணமாக உங்களுக்குள் வந்துவிட்டால் அதுதான் வந்து ஆனந்தம். அந்த ஆனந்தத்தை அவர் என்னிடம் விவரித்தார். அது என்றும் அணையாமல் அதை ஒவ்வொரு நாளும் போற்றி பாதுகாத்து கொண்டு வர வேண்டும். அப்ப இன்னொரு வார்த்தையை அவர் சொல்லி முடிச்சார். அதை சார் என் ஃப்ரெண்டு கிட்ட நான் சொன்னேன், இதை ஒரு மிராக்கல் பண்ணார் rayaru, இந்த மாதிரி பண்ணார் நான் சொன்னேன். உடனே என் ஃப்ரெண்டு சொன்னான், டேய் மிராக்கல்ன்ற வேர்டெலாம் யூஸ் பண்ணாத, மிராக்கல் வந்து மந்திரவாதிகளுக்கு தான் சொல்லுவாங்க, அனுகிரகம் பண்ணார்னு சொல்லு. இதான் அவர் சொன்னதை நான் உங்களிடம் பகிர்ந்துக்கிறேன். நிச்சயம் தான் அனுகிரகம் பண்ணார்னு சொல்லு, மிராக்கல்ன்ற வார்த்தை தேவையில்லை, அது ஒரு மேஜிக், பிளாக் மேஜிக் அந்த மாதிரி தொடர்புடைய அந்த வா அது ஆங்கிலத்தில் அவருடைய கருத்தை அவர் சொன்னார். நல்லா தான் இருந்தது. rayaru அனுகிரகம் பண்ணார். அப்புறம் நான் வந்து அவரை அவரை விஷ் பண்ண வாழ்த்தினேன். சார் உங்களுக்கு rayaru நிச்சயமாக வந்து உங்களுடனே இருந்து உங்களுக்கு உண்டான அனுகிரகங்களையும் ஆசைகளையும் கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த மாதிரி எண்ணமும் இந்த மாதிரியான ஒரு மனோநிலையும் மனோபாவமும் வர்றதுன்றது ரொம்ப அதெல்லாம் அருள் அப்படின்னு சொன்னேன், அவருடைய கிரேஸ் அப்படின்னு சொன்னேன். நிச்சயம் இதெல்லாம் அவரிடம் தொடர்ந்து பிரார்த்திக்கும் பொழுது, அவரிடம் தொடர்ந்து வணங்கும் பொழுது உங்களுக்கும் இந்த நிலை நிச்சயம் நூறு சதவீதம் வாய்க்கும். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.